உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி இனி தமிழகத்தில் இருக்கக்கூடாது.
இப்போ நம்ம அதிமுகவோட போவோம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கீங்க. ஏன் இந்த மாற்றம் ஸ்டாண்ட்ல?
இல்லை, அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இதில் வந்து திமுக வீழ்த்தணும்னா அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் நிறைய கட்சிகள் வரணும்.
நீட்டை பொறுத்தளவு ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்டாண்ட் தான். மும்மொழி கொள்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரே ஸ்டாண்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஏன் குறிப்பா திமுகவை மட்டும் வீழ்த்தணும்னு பாக்குறீங்க?
அதாவது நீட் தேர்வு வந்து அவங்க வராதுன்னு தெரியும். நீ திமுக வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க கொண்டு வந்துடுவாங்க. எப்படி கொண்டு வர முடியும்? ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு.
ஆனா இப்ப அதிமுகவும் நீட்டை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே.
இல்லை, அது வேற விஷயம். ஆனால் அதிமுக திமுக எதுக்குறாங்களே.
இந்த எலெக்ஷன்ஸை பொறுத்தளவுல என்ன எதிர்பார்க்கலாம் சார்? டுவெண்ட்டி ஒன்ல வாங்கினதை விட பாஜக அதிக சீட்ஸ்ல போட்டிடுவாங்களா? என்ன எதிர்பார்க்கலாம்?
இல்லை, அது தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதை பற்றி இப்போ உடனடியாக எதுவும் முடிவு சொல்ல முடியும். எங்களுக்கு கூட்டணி உறுதியாக இருக்குது.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்ப வேகமா இந்த அலைன்ஸை ஃபார்ம் பண்ண வேண்டிய தேவை என்ன? கொஞ்சம் லேட்டாக கூட பண்ணிருக்கலாம்.
இப்போ மும்மொழி கொள்கையை பொறுத்த மட்டும் எல்லா மாநிலங்களும் இருக்குது. ஒரு கோடி சொச்சத்தில் ஐம்பத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் ஹிந்தி படிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது. மீதி உள்ள மாணவர்களுக்கு அந்த ஹிந்தி படிக்கிற வாய்ப்பை இவங்க தடுக்கிறாங்க.
ஆனால் இந்த விஷயத்துல முதல்ல நீங்க அதிமுகவுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குல்ல சார்? ஏன்னா அவங்களும் அதே ஸ்டாண்ட் தான் எடுக்கிறாங்க. டிவிகே என்டிகே தனியாக கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ அவங்களும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ண போறாங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க? அது உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் தானே.
அதாவது தேர்தலில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் மாற்றங்கள் வரும்.
ஸோ இப்போ இபிஎஸ் அவர்கள் சிஎம் ஆகிறதுக்கு பாஜக இங்க சப்போர்ட் பண்றாங்க. பட் மோடி அவர்கள் பிஎம் ஆகிறதுக்கு அதிமுக டுவெண்ட்டி ஃபோர்ல சப்போர்ட் பண்ணல. ஸோ ஒவ்வொரு லீடருக்கும் ஒவ்வொரு குவாலிட்டி இருக்கும். இப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்தளவில் ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய லீடர், நீங்கள் குவைட்டாக கரெக்டாக கிரவுண்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு லீடர். ஸோ உங்களோட ஸ்ட்ரென்த்னா என்ன சொல்லுவீங்க ஒரு லீடரா?
என்னுடைய ஸ்ட்ரென்த்து நான் எதுவும் சொல்ல முடியாது. என்னுடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறது கபிரில் சொல்லணும், பக்கத்தில் இருக்க அமர் பிரசாத் ரெட்டி சொல்லணும், மக்கள் தான் சொல்லணும்.
வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழக பாஜக தலைவர் திரு nainar nagendran அவர்கள் இருக்காங்க. சமகால அரசியல் குறித்து நிறைய விஷயங்கள் அவரோட பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ முக்கியமான ஒரு காலகட்டத்தில் முக்கியமான ஒரு பதவி உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போதைக்கு தமிழ்நாட்டில் பாஜகவை பொறுத்தளவில் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸ்ன்னு என்ன சொல்லுவீங்க?
இல்லை, எங்களுக்குன்னு சேலஞ்சுன்னு ஒன்றும் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய முடிவு என்னென்னா, தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி இனி தமிழகத்தில் இருக்கக்கூடாது. அதற்கான உத்திகளை கையாளுற வேலை தான் எங்களுடைய வேலைகளாக இருக்க முடியும். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த ஓராண்டு காலமும் நாங்கள் வந்து செயல்படலான்னு முடிச்சிருக்கோம்.
ஸோ இப்போ பாஜக தலைமையை பொறுத்தளவில் தமிழ்நாட்டை எப்படி பார்க்குறாங்க? நல்லா க்ரோ ஆகிருக்குன்னு பார்க்குறாங்களா? ஃபியூச்சரில் நல்லா க்ரோ ஆகிற பொட்டன்ஷியல் இருக்குன்னு பார்க்குறாங்களா? எப்படி பார்க்குறாங்க?
நிச்சயமாக ஏற்கனவே நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் பார்த்துருக்கலாமே, நிறைய இடங்களில் வந்து மூன்றரை லட்சம் ஓட்டு நாலு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அது நல்ல வளர்ச்சி பெற்றிருக்குன்னு தானே அர்த்தம்.
ஸோ சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, டுவெண்ட்டி ஃபோர் வந்து டிஃப்ரெண்ட்டான கேம். பிஜேபிக்கு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பிஎம் கேண்டிடேட் இருந்தாங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. டுவெண்ட்டி சிக்ஸில் அந்த அட்வான்டேஜ் இருக்காது. ஸோ ஓட்ஸ் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாஜகவுக்கு விழக்கூடிய ஓட்டு ஒரு கான்ஸ்டன்ட், அது அது வந்து எந்த காலத்துலேயும் மாறாது. மேலும் வளர்ச்சி பெறக்கூடிய அளவில் தான் அந்த கட்சியினுடைய இன்றைய கேடர்ஸ் இருக்கிறாங்க. ஓட்டு போடுறவங்க சைலண்டாக நிறைய பேர் வந்து நான் பாஜக அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் ஓட்டு போடுவாங்க. அதில் வந்து இந்த ஓட்டுலாம் கான்ஸ்டன்ட், இது அதெல்லாம் மாறாது.
ஸோ இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் திமுகவை வீழ்த்துவது தான் பிரதான நோக்கம் அப்படின்னு சொன்னீங்க. டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்தளவில் தனித்து போட்டிட்டீங்க. ஸோ இப்போ ஸ்டாண்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம அதிமுகவோட போவோம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கீங்க. ஏன் இந்த மாற்றம் ஸ்டாண்டில்?
இல்லை, அதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இதில் வந்து திமுக வீழ்த்தணும்னா அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் நிறைய கட்சிகள் வரணும். அந்த கட்சிகள் ஏன் வரணும் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி, எதிர்கால தமிழகம் எப்படி இருக்கணும். இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. இன்னும் அடுத்த போக பார்த்தா அடுத்த இன்னும் ஒரு வருஷத்தில் ஒம்பது லட்சம் கோடியாக மாறிடும். மக்கள் மக்களுக்கு வந்து சொத்து வரி கட்ட முடியல, இன்றைக்கி எலக்ட்ரிசிட்டி பில் கட்ட முடியல, வருஷத்துக்கு ஒருக்கா ஆறு ஆறு பர்சன்ட் கூடிக்கிட்டே போகுது. இதெல்லாம் உங்களுக்கும் சேர்த்தான், சொத்து வரியும் மின்சார வரியும் உங்களுக்கு சேர்த்தான், கபரியலுக்கும் சேர்த்து தான் கூடிக்கிட்டே போகுது. அதெல்லாம் இது பண்ணணும்னா மத்திய அரசுடைய துணையோட மத்திய அரசுடைய நிதி இங்கே வரணும். மத்திய அரசோடு முரண்பாடு இருக்கக்கூடாது. எம்ஜிஆர் இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்க என்னென்னா மத்திய அரசோட நல்ல உறவு வச்சு, அன்றைக்கி இருந்த இந்திரா காந்தி அம்மையார் பார்த்தீங்கன்னா நல்ல உறவு வச்சுட்டு மத்திய அரசு தேவையான நிதியெல்லாம் வாங்கி மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செஞ்சாங்க. அதாவது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரணும்.
நீங்க சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர்லையும் அதே மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர்ல ஏன் தனித்து போட்டிட்டீங்க? அப்பயும் திமுக வீழ்த்த வேண்டிய தேவை இருந்தது இல்லையா?
இல்லை, அன்னைக்கு வந்து அன்னைக்குள்ள சூழ்நிலை வேறு, இன்றைக்கி நாங்கள் ஏற்படுத்திக்கிற சூழ்நிலை வேறு, அன்னைக்கு உள்ள விஷயங்கள் வேறு. அது
சரி, இப்போ திமுகவை வீழ்த்துவது பிரதான நோக்கம்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ பார்க்கும்போது திரு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியல. ரெண்டுமே திராவிட கட்சிகள் தான். நீட்டை பொறுத்தளவு ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்டாண்ட் தான். மும்மொழி கொள்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரே ஸ்டாண்ட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஏன் குறிப்பா திமுகவை மட்டும் வீழ்த்தணும்னு பாக்குறீங்க?
அதாவது நீட் தேர்வு வந்து அவங்க வராதுன்னு தெரியும்.
நீங்கள் திமுக வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க கொண்டு வந்துடுவாங்க. எப்படி கொண்டு வர முடியும்? ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு அதை ஆளுநர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பி வச்சு அது ரிஜெக்ட் பண்ண ஒரு இது தீர்மானத்தை மறுபடியும் கொண்டு வர முடியும். ஏற்கனவே அதிமுக தீர்மானம் போட்டு போனது தான், அதுக்கப்புறமும் தீர்மானம் போட்டு கொண்டு போயிருக்காங்க. அப்புறம் என்ன ஆகும் அது? அதாவது நடக்காத போகாத ஊருக்கு வழி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆனா இப்ப அதிமுகவும் நீட்டை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே.
இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் அதிமுக திமுக எதுக்குறாங்களே, நீட்டு எதுக்கு? ஆனால் திமுக எதுக்குறாங்களா இல்லையா?
ரைட்.
அதனால தான் ஒன்று சேர்றோம்.
ஸோ இப்போ நான் சொன்னது போல இப்போ பாஜக அதிமுக கூட்டணி நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி. பட் உள்ளுக்குள்ள சில முரண்கள் இருக்கு. இப்போ நீட்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே ஒரு முரண் இருக்கு. அதே மாதிரி மும்மொழி கொள்கைனா முரண் இருக்கு. இந்த முரண்களெல்லாம் எப்படி சரி செய்ய போறீங்க? ஏன்னா திமுக குறிப்பா அந்த முரண்களை டார்கெட் பண்றாங்க.
இப்போ மத்திய அரசு கொண்டு வந்த இடபிள்யூஎஸ் கேரளாவில் இருக்குது. அங்கே கம்யூனிஸ்ட் ஆட்சியில் கேரளாவில் கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் அவங்க கொண்டு வரல. ஆக அங்கேயும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் முரண்பாடு இருக்குது. இங்கே வந்து கூட்டணி வைக்கலையா? அது மாதிரி தான்.
ஸோ இப்போ இந்த எலெக்ஷன்ஸை பொறுத்தளவில் என்ன எதிர்பார்க்கலாம் சார்? டுவெண்ட்டி ஒன்ல வாங்கினதை விட பாஜக அதிக சீட்ஸ்ல போட்டிடுவாங்களா? என்ன எதிர்பார்க்கலாம்
இல்லை, அது தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதை பற்றி இப்போ உடனடியாக எதுவும் முடிவு சொல்ல முடியும். எங்களுக்கு கூட்டணி உறுதியாக இருக்குது.
சார்? இப்போ நீங்க சொன்ன மாதிரி தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்ப வேகமா இந்த அலைன்ஸை ஃபார்ம் பண்ண வேண்டிய தேவை என்ன? கொஞ்சம் லேட்டாக கூட பண்ணிருக்கலாமே.
இல்லை, வேகமாக பண்ணுறதை காட்டிலும் இப்போவே பண்ணால் தான் ரெண்டு கட்சியினுடைய தலைவர்கள் கேடர்ஸுகள் திருப்பி மிங்கிள் ஆகணும். முதல்ல மிங்கிளாக இருந்தாங்க, அது பிறகு கொஞ்சம் விலகிட்டாங்க. பாராளுமன்ற தேர்தல் தனித்து போட்டிடும்போது கொஞ்சம் எதிரும் புதிருமாக வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை போச்சு. இப்போ இனிமேல் அவங்க ஒற்றுமையாக இருந்து கீழே இருந்து அடிமட்டத்திலேருந்து கொண்டு வரணும். ஸோ எடுத்துக்கொள்ளக்கூடிய போராட்டங்கள், இந்த அரசை எதிர்த்துக்கூடிய அனைத்து போராட்டங்களையும் ஒன்றாவே சேர்ந்து செயல்படணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
ஸோ இப்போ நீ அடுத்த ஒரு வருஷம் நிறைய போராட்டங்கள்லாம் நடத்தக்கூடிய பிளான்ல இருக்கீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
என்ன மாதிரி போராட்டங்கள்? ஏன்னா அண்ணாமலை அவர்களை பொறுத்தளவில் யாத்திரை போனாரு. ஸோ நீங்க என்ன மாதிரி பிளான் வச்சிருக்கீங்க?
இப்போ மக்களுக்கு எதிரானதான், மக்களுக்கு எதிரான திட்டங்கள். இப்போ சொத்து வரி உயர்வு, ஏன்னா மக்கள் வந்து திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆக அவங்களுக்கு மக்களுக்கு எதிராக உள்ள விஷயங்களெல்லாம் முன்னெடுத்து அவங்க இன்னும் அடுத்தால என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு போராட்டங்கள் சொல்லணும், ஆர்ப்பாட்டங்கள் சொல்லணும். நீட் வராது, பொய்யான பிரச்சாரத்தை உண்டு பண்ணி மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ மும்மொழி கொள்கையை பொறுத்த மட்டும் எல்லா மாநிலங்களும் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட தமிழக தமிழ்நாட்டில் உள்ள ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸில் இன்றைக்கி ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம், ஒரு கோடி சொச்சத்தில் ஐம்பத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் ஹிந்தி படிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது. மீதி உள்ள மாணவர்களுக்கு அந்த ஹிந்தி படிக்கிற வாய்ப்பை இவங்க தடுக்கிறாங்க.
அவங்களும் வாய்ப்பு இருந்தால் படிக்கலாம் இல்லையா? பணக்கார வீட்டு பிள்ளைகள் தான் ஹிந்தி படிக்குது, பாவப்பட்ட பிள்ளைகளும் படிக்க வேண்டாமா? அதை கெடுக்கிறாங்களே இவங்க.
ஆனா இந்த விஷயத்துல முதல்ல நீங்க அதிமுகவுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குல்ல சார்? ஏன்னா அவங்களும் அதே ஸ்டாண்ட் தான் எடுக்கிறாங்க, உங்க கூட்டணி கட்சி.
அதாவது என்னென்னா, கூட்டணி கட்சி நான் சொன்னல, நீட் தேர்வாக இருக்கலாம், மும்மொழி கொள்கையாக இருக்கலாம், நியூ எஜுகேஷன் பாலிசியாக இருக்கலாம், எதிர்ப்பு இருக்கலாம். ஆனால் எங்களுடைய இன்னொரு எதிர்ப்பு என்னென்னா, இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாது தான். அதில் அவங்களுக்கு ஒத்து வர்றாங்க.
ஸோ இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார். என்ன மாதிரி இஷ்யூஸ்லாம் அதுக்குள்ள வரும்னு நினைக்கிறீங்க?
இந்த மூணு இஷ்யூஸ் இருக்குல்ல, இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட் அவுட் பண்ணணும், எதை எதை நம்ம எப்படி கொண்டு போகலாம், மக்களுக்கு என்ன என்ன பண்ணால் சரியாக இருக்கும், இவங்களுடைய பாலிசி அதிகம் பார்த்துட்டு அது பண்ணணுங்கிறது தான்.
சார், இப்போ நீங்கள் சொன்னது போல இப்போ பாஜக அதிமுக அலையன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் தான். பட் நான் பார்க்குற வரைக்கும் ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, டிவிகே என்டிகே தனியாக கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? அது உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் தானே?
அதாவது தேர்தலில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் மாற்றங்கள் வரும். இவங்க வந்து தான் பிரிப்பாங்கன்னு நம்ம எப்பவுமே ஜோசின்னு சொல்லக்கூடாது. எலெக்ஷன் நேரத்தில் இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது தமிழ்நாடு மக்கள் என்ன பண்ணுவாங்க, கன்னியாகுமரியிலேருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் ஒரே முடிவு எடுப்பாங்க. ஆக அதனால் இவங்க இவ்வளோ ஓட்டுவாங்க இவ்வளோ ஓட்டுவாங்கன்னு கபிரியில் சொன்னால் நான் நம்ப முடியாது.
ஸோ ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் பேசுறதை வச்சு பார்க்கும்போது ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் கன்சாலிடேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்க்கணுன்ற எண்ணமும் இருக்குது. இன்ஃபேக்ட் என்டிகே கூட அந்த கோரிக்கையெல்லாம் நீங்கள் முன் வச்சீங்க. எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அது நடக்குது? கட்சிகள்லாம் வராங்களா?
அது நான் சொல்லி இப்போ ஒரு வாரம் தான் ஆச்சு, தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்குது. வர வேண்டுங்கிறது என்னுடைய எண்ணம். நான் வந்து எல்லா கட்சியோட பேரெல்லாம் சொல்லலை, வரணும், தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி தரணும், அதுதான் என்னுடைய எண்ணம்.
சார், உங்களை பொறுத்தளவில் ரொம்ப காமான ஒரு லீடர். ஸோ ஒவ்வொரு லீடருக்கும் ஒவ்வொரு குவாலிட்டி இருக்கும். இப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்தளவில் ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய லீடர், நீங்கள் குவைட்டாக கரெக்டாக கிரவுண்டில் ஒர்க்கப் பண்ணக்கூடிய ஒரு லீடர். ஸோ உங்களோட ஸ்ட்ரென்த்னா என்ன சொல்லுவீங்க ஒரு லீடரா?
என்னுடைய ஸ்ட்ரென்த்து நான் எதுவும் சொல்ல முடியாது. என்னுடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறது கபிரில் சொல்லணும், பக்கத்தில் இருக்க அமர் பிரசாத் ரெட்டி சொல்லணும், மக்கள் தான் சொல்லணும். என்னுடைய ஸ்ட்ரென்த்து இதுன்னு நானே எப்படி சொல்ல முடியும்?
ஸோ இப்போ டெல்லி பாஜகவை பொறுத்தளவில், டெல்லி தலைமையை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் என்ன பிளான்ஸ் வச்சுருக்காங்க ஃபியூச்சரில் தமிழ்நாட்டுக்கு?
அதை வந்து உடனடியாக இப்போ சொல்ல முடியாது. நாங்கள் செய்வோம், செய்யும்போது நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ இந்த எலெக்ஷனில் எவ்வளோ சீட்ஸ் கண்டெஸ்ட் பண்ணலான்னு இருக்கீங்க சார்? நான் ஏற்கனவே கேட்டேன், கரெக்டாக நம்பர் சொல்ல நீங்கள்.
இல்லை, நம்பர் இப்போ சொல்ல முடியாது, ரொம்ப டூ ஏர்லி, ரொம்ப இன்னும் ஒரு வருஷம் இருக்குது.
சார், இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, ட்ரெடிஷ்னலாக பார்க்கும்போது இபிஎஸ் அவர்கள் ஸ்ட்ராங்கான ஒரு நெகோசியேட்டர். கூட்டணி இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது ஸ்ட்ராங்காக நெகோசியேட் பண்ணக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல்.
ஆமாம்,
இப்போ நம்ம பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில் பிஜேபிக்கு அதிமுக தேவைப்பட்டாங்க. ஏன்னா இப்போ மோடி அவர்களை பவர் கொண்டு வர்றதுக்கு,
டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் அதிமுக எப்படி கூட்டம்னு சொல்கிறீங்க?
ஏன்னா நீங்கள் அலையன்ஸ் வச்சிங்கன்னா நிறைய சீட்ஸ் கிடைக்கும், அது நேஷனல் லெவலில் பாஜகவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இல்லையா? ஸோ இப்போ இபிஎஸ் அவர்கள் சிஎம் ஆகிறதுக்கு பாஜக இங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் மோடி அவர்கள் பிஎம் ஆகிறதுக்கு அதிமுக டுவெண்ட்டி ஃபோரில் சப்போர்ட் பண்ணல.
தேவை இருக்குது தேவையில்லைங்கிறது அன்னைக்குள்ள சூழ்நிலை. அதாவது எங்களது கொள் அதை எப்படின்னா தேர்தலுக்கான கூட்டணி தானே இது, அதனால் அது சொல்ல முடியாது.
உங்களோட இம்மீடியட் டாஸ்க்னா என்ன சார் இப்போ தமிழ்நாட்டில்?
இம்மீடியட் டாஸ்க் இப்போ தான் தேர்தல், எங்களுடைய தேர்தல் முடிஞ்சிருக்கு. அடுத்த மாவட்ட அளவில் மாவட்ட அளவில் பாடி போடுவாங்க. அதுக்கப்புறம்னா அகில இந்திய தேர்தல் நடைபெறும். அதில் அகில இந்திய தலைவர், தேசிய தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய ஸ்டேட் ஜெனரல் பார்ட்டி இருக்குது. அந்த கோர் கமிட்டிலாம் கூடி நாங்கள் என்னென்ன என்னென்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் நான் ஒரு இண்டிவிஜுவலாக முடிவுங்கிறத காட்டிலும் கோர் கமிட்டி கூடி ஒரு முடிவு எடுத்து அதனுடைய அடிப்படையில் பண்ணுவோம். என்னுடைய சொந்த கருத்துக்கள் அதில் சொல்லி அதனுடைய செயல்பாடுகளும் செய்வோம்.
நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களை பார்க்கும்போது ரொம்ப மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். உங்களோட இன்டர்வியூஸ் நிறையா பார்த்தேன், எல்லாத்துலேயுமே ரொம்ப ஷார்ட்டான பதில்கள் தான் சொல்கிறீங்க. ஒரு பெரிய கட்சியை மேனேஜ் பண்ண வேண்டியிருக்கு, குறைந்த வார்த்தைகளை வச்சு கட்சியை மேனேஜ் பண்ண முடியுதா?
அதிகமாக பேசி என்னுடைய ஸ்ட்ரென்த்தை இழந்துடக்கூடாதுல்ல உங்கள்கிட்ட. அதை குறைய சொல்லி நிறைய செய்யணும், அதுதான் என்னுடைய இது.
ரொம்ப நன்றி சார், உங்கள் பிஸியான டைமில் அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், thanks. வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.